என்னுடைய கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு ஆப் வெளியிடுறேன்னு தலையெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு ஆப் வெளியிட்டார் இல்லையா? அது வெளியிட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு அறிவிப்பு வந்துச்சு, ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. ஐம்பதுல ஒரு சைஃபர் அடிங்க, அஞ்சு லட்சம் பேர்னே வச்சுப்போம். அந்த அஞ்சு லட்சம் பேர் யாரு? நான் சொன்ன அத்தனை கேட்டகரியில் இருக்கான். திமுகவை, அண்ணா திமுகவை, பிஜேபியை ஆதரிச்சவன், ஆதரிக்க போறவன். ஸோ பயம்ங்கிறது எல்லாருக்கும் வரணும், திமுகவுக்கும் வந்திருக்கு. நான் தப்பே சொல்ல மாட்டேன், பயம் வரணும்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு மாநாட்டுக்கு இவ்வளவு நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? பிச்சைக்காரர்கள் சங்கம் ஒரு மாநாடு நடத்தினா கூட அவங்களுக்கு இந்த நிபந்தனைகள் போடுவாங்க. பொது சொத்துக்கு நீ பாழ்பி விடக்கூடாது, ஏதாவது நடந்தால் நான் யாரை கேள்வி கேட்கணும், அவர் வந்து தனியாக எழுதி கொடு, சரிதானா, இந்த மாதிரி கோஷங்கள் எழுப்பக்கூடாது, மற்றவங்களை துவேஷம் பண்ற மாதிரி எதுவும் கோஷம் போடக்கூடாது, சத்தம் போட, இப்படிலாம் பல விஷயங்கள் யார் நடத்தினாலும் நிபந்தனை விதிப்பான். ஏன் விஜய்னா நிபந்தனை விதிக்கக்கூடாதா? இதுல நடைமுறைக்கு ஒவ்வாத நிபந்தனைகளை மற்ற யாருக்கும் விதிக்காத நிபந்தனை இவருக்கு விதிச்சிருக்காங்கன்னா அதை தனியா எடுத்து போட்டு திமுகவை அம்பலப்படுத்தணும்னு கிழிக்கணும். எங்களுக்கு நிபந்தனை விதிச்சிட்டாங்க, அதுதான் அரசியல்.